Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம சேனலில் S B I information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். S B I notice போர்டில் ரீசெண்டாக வந்த அனௌன்ஸ்மெண்ட், ஆக்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே சேல்ஸ் அண்ட் ப்ரமோஷன் டீமில் இருக்கிற ஆக்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து விட்ராவல் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விட்ராவல் ரெக்வஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட பெண்டிங் வைக்காமல் அவங்களோட வாலெட்டில் வந்து என்ன அமௌண்ட் இருக்கோ அதை ஃபுல்லாகவே கொடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது காசு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் தான் என்ட்ரு பண்ண முடியாது. Because sample பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து ரூபா ஐம்பது காசு இருக்குது அப்படின்னா அதில் நூற்றி பத்து ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு ரூபா கூட பேலன்ஸ் இல்லாமல் ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டாயமாக வந்து விட்ராவல் அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டைமிங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபைவ் ஈவினிங் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அலோடு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ஒன் பை ஒன்னாக எல்லாருமே வந்து பொறுமையாக கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேல்ஸ் அண்ட் ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்க, இப்போ சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க இன்கேஸ் வந்து ப்ரமோஷன் டீம் போகணுன்னு ஆசைப்பட்டாலும், ப்ரமோஷன் டீமில் இருக்கிறவங்க சேல்ஸ் டீம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை வந்து ரீஃபண்டபிள் கேட்டகரியில் இருக்கீங்க, ஸோ நீங்கள் வந்து சேல்ஸ் டீமோ ப்ரமோஷன் டீமோ போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து போக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரீஃபண்டபிள் டீமுங்கிறது ரீஃபண்டபிள் டீம் தான், அதில் எந்தவித சேஞ்சஸும் வந்து இனிமேல் இருக்க போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு டைமில் வந்து எனி ஒன் ஆப்ஷனையுமே வந்து அந்த த்ரீ ஆப்ஷன்ஸில் எது ஒன்றுமே வந்து சூஸ் பண்ணாமல் இரு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடி எல்லாமே வந்து சஸ்பெண்டட் ஆகிருக்கும். அவங்களால வந்து எந்த ஒரு கேட்டகரியும் அடுத்து வந்து சூஸ் பண்ணாமல் பிளாக் ஆகிடுக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சேஞ்சஸ் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து வெயிட் பண்ணி அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வித்ட்ராவல் ரெக்வஸ்ட் கொடுக்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து காமனாகவே வந்து டிடெ டிடெக்ஷன் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அமௌண்ட்டையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு டாஸ்க்கும் கொடுத்து அந்த அமௌண்ட்டையுமே வந்து நம்மளுக்கு சீக்கிரத்தில் ரீஃபண்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் அதிகமாக ரெஃபர் பண்ணவங்க கோல்டன் டைமண்ட் வந்து கேட்டகரி வந்து ஆப்ஷன்ஸை இப்போ எடுத்தோன்னே நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க கண்டிப்பாக ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா எஸ்பிஓவில் இன்னும் ஒரு three or four months after பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை வந்து அந்த மாதிரி அப்டேட்டடாக தராமல் வேறு ஏதாவது ஒரு வேலை வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி Sbo இன்ஃபர்மேஷனை அடுத்தடுத்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ற சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi.